Welcome viewers. யார் இந்த dheeran chinnamalai? இந்தியாவை அடிமைப்படுத்தி ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தனி ஒருவனாய் நின்று மரண பயம் காட்டிய மாவீரன் dheeran chinnamalai. dheeran chinnamalai அவர்களுடைய வரலாறை மிக சுருக்கமாக வந்து விட நம்ம பார்க்கலாம் வாங்க. dheeran chinnamalai இவருடைய இயற்பெயர் தீரன் சின்னமலையான்னு கேட்டால் இல்லை, இவருடைய இயற்பெயர் தீர்த்தகிரி கவுண்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து பிறந்தது ஈரோடுல உள்ள மேலப்பாளையம் அப்படின்ற ஒரு ஊரில் தான் பிறந்திருக்கிறாரு. இவருடைய பெற்றோர் ரத்னசாமி கவுண்டர், பெரியாத்தா. இவருக்கு dheeran chinnamalai என பெயர் வர காரணமாக இருந்த ஒரு சூழல், கொங்கு நாடு மைசூர் மன்னர் ஆட்சியின் கீழ் இருந்தது. அந்நாட்டின் வரிப்பணம் அண்டை நாடான சங்ககிரி வழியாக மைசூர் அரசுக்கு எடுத்து செல்லப்பட்ட தருணம் அது. அந்த சமயம் வேட்டைக்கு சென்றிருந்த தீர்த்தகிரி அந்த வரிப்பணத்தை வழிப்பயிர் செய்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தார். அப்பொழுது தீர்த்தகிரி சொன்னது என்ன தெரியுமா? உன் மன்னனிடம் போய் சொல், சென்னி மலைக்கும் சிவன் மலைக்கும் இடையில் ஒரு சின்ன மலை பறித்ததாக சொல் என்று சொல்லி அனுப்பினார். அன்று முதல் dheeran chinnamalai என பெயர் பெற்றார் தீர்த்தகிரி என்ற dheeran chinnamalai அவர்கள். இந்த தேசத்திற்காகவும் தேச மக்களிற்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்தவர் தீர்த்தகிரி என்ற dheeran chinnamalai அவர்கள். எந்த சூழ்நிலையிலும் dheeran chinnamalai அவர்கள் வெள்ளைக்காரர்களுக்கு அடிப்பணியாமல் அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து வந்தார் சின்னமலை அவர்கள். கடைசி மூச்சு வரை அவர்களை எதிர்த்து போரிட்டு சுதந்திர காற்றை சுவாசிக்காமல் வீரமரணம் அடைந்த மாவீரன் dheeran chinnamalai. இவர் ஆங்கிலேயர்களின் ஆட்சியை இந்தியாவில் இருந்து அகற்ற பல்வேறு யுக்திகளை தனது படைகளுக்கு கற்றுத்தந்து இந்திய விடுதலை போரில் பங்கேற்று ஆங்கிலேயர்களின் கிழக்கிந்திய கம்பெனியை கருவறுக்க எண்ணினார் dheeran chinnamalai அவர்கள். இந்தியாவின் விடுதலைக்காக அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவை மீட்க மைசூர் மன்னர் திப்பு சுல்தான் உடன் இணைந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து மூன்று முறை வெற்றி கண்டவர் dheeran chinnamalai. கொங்கு மண்ணில் பிறந்து வீரத்திற்கு அடையாளமாக விளங்கி விளங்கி தன் தான் மறைந்தாலும் தனது புகழ் எப்போதும் நிலைத்திருக்குமாறு செய்தவர் dheeran chinnamalai அவர்கள். dheeran chinnamalai மைசூர் மன்னன் திப்பு சுல்தானிடம் கொண்ட நட்பின் காரணமாக அவர்கள் கூட்டணி அமைத்து பல முறை ஆங்கில அரசுக்கு எதிராக வெற்றி கண்டுள்ளனர். இவர்களை அழிக்க நினைத்த ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஒரு சதி திட்டம் தீட்டி போர் புரிந்தனர். அதில் எதிர்பாராத விதமாக மைசூர் மன்னர் திப்பு சுல்தான் வீர மரணம் அடைந்தார். அவரின் மறைவிற்கு பிறகு dheeran chinnamalai அவர்கள் அவரின் மரணத்திற்கு பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம், மக்களை இந்த தேசத்தில் சுதந்திர காற்றை சுவாசிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவரை போர் புரிய வைத்தது. அதன் காரணமாக dheeran chinnamalai அவர்கள் பாட்டாளி காட்டில் தங்கியிருந்து தனது படை வீரர்களுக்கு பயிற்சி அளித்தும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவிகளோடு பீரங்கிகள் போன்ற ஆயுதங்களையும் தயாரித்தார் dheeran chinnamalai. dheeran chinnamalai அவர்கள் தனது கடைசி மூச்சு இருக்கும் வரை வெள்ளைக்காரர்களுக்கு அடிப்பணிய மறுத்துவிட்டார் dheeran chinnamalai. அவர் அடிப்பணி பணிந்திருந்தார். அவர் ஒரு நாட்டின் ஒரு சிற்றரசராகவோ ஒரு வசதி ஒரு வசதி வாய்ப்பு பெற்ற அரசராகவோ இருந்திருக்கலாம். ஆனால் இந்த தேசத்திற்காகவும் தேச மக்களிற்காகவும் தன்னை ஒரு போராளியாக அறிவித்துக் கொண்டவர் தான் dheeran chinnamalai அவர்கள். இந்த நாட்டு தேசத்திற்காக dheeran chinnamalai அவர்கள் தன்னை ஒரு பாளையக்காரராக அறிவித்தார். ஆங்கிலேயர்கள் படையை அழிக்க திட்டமிட்டார். அதன் எதிரொலியின் காரணமாக ஆயிரத்தி எண்ணூறில் கோவை கோட்டையை தகர்க்க திட்டமிட்டார். சரியான தொலைத்தொடர்பு தகவல்கள் இல்லாத காரணத்தால் கோவை புரட்சியில் தோல்வியுற்றார். பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்னில் பிரெஞ்சுக்காரர்கள் கார்னல் மாக்ஸ்வெல் தலைமையில் ஆங்கிலேயர்களை வென்றார் பவானி காவிரி கரையில். ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில் ஆங்கிலேய படையை தனது சிவன்மலையில் சிலம்பமாடியே தோற்கடித்தார் dheeran chinnamalai அவர்கள். சிலம்பில் கை தேர்ந்தவராக காணப்பட்டார் dheeran chinnamalai. dheeran chinnamalai ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றில் கர்னல் காரிஸின் படையை கையெறி குண்டுகள் வீசி வெற்றி பெற்றார் dheeran chinnamalai அவர்கள். ஆங்கிலேயர்களை படைகளை தோல்வியுற செய்து இந்திய விடுதலைக்காக வெற்றியும் கண்டவர் dheeran chinnamalai. நாம் இன்று சுவாசித்துக் கொண்டிருக்கும் சுதந்திர காற்று dheeran chinnamalai அவரின் தியாகத்தாலும் அவரின் வீரத்தாலும் நமக்கு விதைக்கப்பட்டது என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். ஆங்கிலேயர்களுக்கு பெரும் சவாலாகவும் சிம்ம சொப்பனமாகவும் இருந்த dheeran chinnamalai அவர்களை அழிக்க ஒரு திட்டம் தீட்டினார்கள் ஆங்கிலேய சதிப்பட கூலிகள். அந்த திட்டத்தின்படி dheeran chinnamalai அவர்களுடைய சமையல்காரன் நல்லப்பன் என்ற ஒரு நபரை பிடித்து அவருக்கு ஆசை வார்த்தைகள் காட்டி அந்த மாவீரனை காட்டி கொடுக்க வைத்தனர் அந்த ஆங்கில சதிக்கூலி படைகள். அதன் எதிரொலியின் காரணமாக dheeran chinnamalai மற்றும் அவருடைய சகோதரர்களையும் ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சில் சிறைப்பிடித்து சங்ககிரி கோட்டையில் வைத்து தூக்கிலிட்டனர். dheeran chinnamalai என்ற இந்த வீர மகனின் சுவாசம் இந்த காற்றில் பரவியது. அந்த காற்றில் பரவிய அந்த சுவாச காற்றை தான் நாம் இன்று விடுதலை விடுதலை பெற்ற சுவாச காற்றாக நாம் சுவாசித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். அந்த dheeran chinnamalai அவர்களுடைய புகழ் இந்த உலகம் இருக்கும் வரை இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தன் குடும்பங்கள் பார்க்காமல், தன் உறவுகள் பார்க்காமல் இந்த நாட்டிற்காகவும் இந்த நாட்டின் இந்த தேசத்திற்காக சுதந்திரத்திற்காகவும் தன் உயிரையே தியாகம் செய்தவர் dheeran chinnamalai அவர்கள். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில், இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் இந்த மாதிரி ஒரு ஒரு வீரர் இருந்தார், ஒரு இந்த dheeran chinnamalai போன்ற பல மாவீரர்களுடைய வாழ்க்கை வரலாறு வந்து மறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்ல வரல, மறக்கப்பட்டிருக்கிறது. நாம் தெரியாமல் விட்டு இருக்கிறோம். காலங்கள் கடந்து சென்று வந்து வந்து விட்டோம் அல்லவா? அதனால் பல வீரர்களுடைய, நம் முன்னோர்களுடைய அவர்கள் போட்ட விதைகளை நாம் வந்து கவனிக்க மறந்திருக்கிறோம், கற்றுக்கொள்ள மறந்திருக்கிறோம். தெரியாததை தெரிந்து கொள்வோம். இவ்வாறு சதித்திட்டம் தீட்டி dheeran chinnamalai அவர்களை வேரோடு சாய்த்தனர் ஆங்கில கைக்கூலிகள்.
இந்த உலகில் வெறும் நாற்பத்தொம்பது வருடமே வாழ்ந்து பல தியாகத்தையும் செய்து சுதந்திர விடுதலை காற்றுக்கு காற்றுக்கு வித்திட்டவர் dheeran chinnamalai என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். அவரின் புகழ் வாழ்க. ஜெய்ஹிந்த். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்களோட நிறைய வீடியோகளோட நாங்கள் வந்து உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.